மண்பானை நீர் pH அளவு, இரத்தத்தில் pH அளவும் எலும்பு மூட்டு வலியும். மூட்டு எலும்பு வலிக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் மருத்துவர்கள் சொல்வது மூட்டு தேய்ந்து விட்டது, கால்சியம் குறைந்துவிட்டது, எலும்பு அடர்த்தி குறைந்துவிட்டது என்பதுதான். இயல்பாக இரத்தத்தின் pH அளவு 7.4 ஆகும். pH என்பது போட்டேன்டியல் ஓப் ஹைட்ரோஜன். ஒரு பொருள் 7 இதற்கு கீழ் pH அளவு இருந்தால் அந்த பொருள் அமிலத்தன்மை உடையது. ஐசிட் ஒரு பொருள் 7 இற்கு மேல் pH அளவு இருந்தால் அந்த பொருள் காரத்தன்மை உடையது. அல்கலாயின். நமது இரத்தம் இயல்பாக காரத்தன்மை உடையது. இரத்தம் 7.4 pH அளவுடையது. ஆனால் நாம் அருந்தும் பெரும்பாலான குளிர்பானங்கள் அமிலத்தன்மை உடையவை. அதாவது pH அளவு என்பது பெரும்பாலும் 5 விட கீழாக இருக்கும். இந்த குளிர்பானங்களை அருந்தும் போது நமது இரத்தமானது அதன் இயல்பான காரத்தன்மையை இழந்து அமிலத்தன்மையாக மாறும். இது தொடர்ந்து நடக்கும்போது இரத்தம் அமிலத்தன்மையை அடையும். இது பல்வேறு உடல்நலக் கேடுகளுக்கு வழிவகுக்கும். எனவே இதை தடுக்கும் பொருட்டு உடலானது இரத்தத்தை காரத்தன்மையாக மாற்ற முயலும். இரத்தத்தை காரத்தன்மை உடையதாக மாற்றக்கூடிய பொருள் கால்சியம். எனவே இந்த எலும்பு மற்றும் மூட்டுகளில் உள்ள கால்சியம் ஆனது ஆயோனாய்டு கால்சியம் ஆகஸ்ட் மாற்றப்பட்டு நமது இரத்தத்தில் கலக்கிறது. இப்போது இரத்தம் இயல்பான காரத்தன்மை அடைகிறது. இவ்வாறு எப்போதெல்லாம் இரத்தம் அமிலத்தன்மை உடையதாக மாறுகிறதோ அப்போதெல்லாம் கால்சியம் எலும்பு மூட்டுகளில் இருந்து பிரிந்து இரத்தத்தில் கலந்து அதை காரத்தன்மை உடையதாக மாற்றுகிறது. எனவே எலும்பு மூட்டுகள் வலுவிழக்கிறது, கடுமையான வலி உண்டாகிறது. இப்போது எந்த அளவு pH ஆனது கீழ்கண்ட பொருட்களில் இருக்கிறது என்று கூகுளில் தேடி பார்த்தபோது கீழ்கண்ட அளவீடுகள் கிடைத்தன. குளிர்பானங்கள் மார்ச் 2 முதல் மே 3 வரை pH அளவு, தண்ணீர் சுத்திகரிக்கும் கருவி 5.6 pH அளவு, காபி மே 4 முதல் மே 5 வரை pH அளவு, மண்பானை நீர் 7.8 pH அளவு. தண்ணீர் சுத்திகரிக்கும் கருவி என்பது நாம் வீடுகளில் பெருமையாக நினைத்து பயன்படுத்தும் தண்ணீர் சுத்திகரிக்கும் கருவி. தற்காலங்களில் பெரும்பாலான வீடுகளில் இந்த கருவிகள் பொருத்தப்பட்டு தண்ணீரை சுத்திகரிப்பதாய் நினைத்து மூட்டுவலியை விலை கொடுத்து வாங்குகிறார்கள். நாம் குடிக்கும் அத்தனை குளிர்பானங்களும் மூட்டுவலிக்கு ஒரு காரணமாய் அமைகிறது. இப்போது மண்பானை நீர் எவ்வளவு பாதுகாப்பானது என்று உங்களுக்கு தெரிய வரும். ஏன் என்றால் மண்பானை நீர் pH அளவு 7-8 ஆகும். எனவே மண்பானை நீர் பயன்படுத்தி வந்தால் மட்டுமே நமக்கு நோய் குணமாகும்.
மண்பானை நீரின் பயன்கள். மண்பானையில் குடிநீரை ஊற்றி வைத்து 2 மணி நேரம் முதல் 5 மணி நேரம் வைத்திருந்தால் அந்த தண்ணீரில் உள்ள மாசுப் பொருள்கள் பலவற்றையும் மண்பானை உறிஞ்சிவிடும். களிமண் பானையில் தண்ணீர் குடிப்பதால் அதில் உள்ள தாதுக்கள் ஜீரண சக்தியை அதிகரிக்கும். கனிமச் சத்துக்கள் நிறைந்த பானை நீர் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வழங்குகிறது. குளிர்ந்த நீரை அருந்த பலரும் குளிர்சாதன பெட்டியை பயன்படுத்துகிறோம். பிளாஸ்டிக், ஸ்டீல் பாத்திரத்தை பயன்படுத்தி தண்ணீர் குடிப்பதை விட களிமண் பானையை உபயோகித்தால் உடல் நலத்திற்கு ஆரோக்கியம் உண்டாகும். மண்பானையில் வைக்கப்படும் தண்ணீரை குடிப்பது தொண்டைக்கு இதமாகவும் மென்மையாகவும் இருக்கும். உடலின் வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்த மண்பானை தண்ணீர் உதவுகிறது. கோடையில் மண்பானை தண்ணீர் குடித்தால் கிடைக்கும் நன்மைகள். ஒரு காலத்தில் நம் நாட்டில் கிட்டத்தட்ட எல்லா வீடுகளிலும் மண்பானைகள் இருந்தன. இப்போது பார்க்கும்போது அது இருப்பதாகத் தெரியவில்லை. ஏனென்றால் மண்பானைகளுக்கு பதிலாக குளிர்சாதன பெட்டிகள் பயன்படுத்துகின்றன. ஆனால் குளிர்சாதன பெட்டியில் தண்ணீர் வைத்து குடிப்பதை விட மண்பானையில் குடித்தால் பலவிதமான நன்மைகளைப் பெறலாம் என்பது உங்களுக்கு தெரியுமா? நாம் ஆரோக்கியமாக இருக்க ஆரோக்கியமான உணவை உண்ண வேண்டும். அதுபோலதான் தண்ணீர். சொல்லப்போனால் உணவை விட தண்ணீர் முக்கியமானது. ஏனெனில் உணவு இல்லாமல் வாரக்கணக்கில் வாழலாம். ஆனால் தண்ணீர் குடிக்காமல் 2 நாட்கள் கூட வாழ்வது கடினம். நமது உடலின் பெரும்பகுதி தண்ணீர். பருவத்தை பொருட்படுத்தாமல் ஒரு நாளைக்கு 10 டம்ளர் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக கோடையில் வெப்பநிலை அதிகரிக்கும் போது மற்றும் உடல் நீரிழப்பு ஏற்படும் போது நிறைய தண்ணீர் குடிக்கவும். ஆனால் பலர் கோடையில் குளிர்சாதன பெட்டியில் தண்ணீர் குடிக்கிறார்கள். அவ்வாறு குடிப்பது உடல் நலத்திற்கு கேடு மற்றும் மண்பானையில் உள்ள தண்ணீரை குடித்தால் உடல்நலம் ஆரோக்கியம் பெறும் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். கோடை காலத்தில் மண்பானையில் தண்ணீர் வைத்து குடித்தால் கிடைக்கும் நன்மைகள். இயற்கை குளிர்ச்சி. ஒரு மண்பானையில் தண்ணீர் ஊற்றினால் அவை இயற்கையாகவே குளிர்ச்சியடையும். ஒரு மண்பானையின் மேல் சிறிய துளைகள் இருக்கும். இவற்றின் மூலம் நீர் விரைவாக ஆவியாகிறது. பானையில் உள்ள நீர் ஆவியாதல் செயல்பாட்டின் போது வெப்பத்தை இழக்கிறது. மேலும் தண்ணீர் விரைவாக குளிர்ச்சியடைகிறது. இருமல் மற்றும் சளி வராமல் தடுக்கிறது. ஒரு குளிர்சாதன பெட்டி தண்ணீரை வேகமாக குளிர்விக்கும். ஆனால் இந்த தண்ணீரை குடிப்பதால் அரிப்பு, தொண்டை எரிச்சல் மற்றும் தொண்டை வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. ஆனால் மண்பானை தண்ணீரை குடித்தால் இப்பிரச்சனைகள் ஏதும் வராது. மேலும் இதில் போதுமான அளவுக்கு குளிர்ச்சி இருக்கும். சீரான செரிமானத்திற்கு உதவுகிறது. தினமும் களிமண் பானை தண்ணீரை குடிப்பதால் வளர்சிதை மாற்றம் அதிகரிக்கிறது. ஏனெனில் இதில் எந்த ரசாயனமும் இல்லை. தண்ணீரில் உள்ள தாதுக்கள் செரிமானத்திற்கும் உதவுகிறது. குடிப்பதற்கு சிறந்தது. களிமண் பானைகளை இயற்கை முறையில் தண்ணீரை சுத்திகரித்து குளிர்விக்க பயன்படுத்தலாம். நீரின் நுண்ணிய நுண்ணிய அமைப்பு காரணமாக இந்த நீர் குடிப்பதற்கு சிறந்ததாகும். அல்கலைன். நாம் உண்ணும் பெரும்பாலான உணவுகள் உடலில் அமிலமாக மாறி மாசுக்களை உருவாக்குகின்றன. இருப்பினும் களிமண்ணின் கார கலவை பொருத்தமான pH சமநிலையை பராமரிக்க உதவுகிறது. இது அமிலத்தன்மை மற்றும் வயிறு தொடர்பான பிரச்சனைகளை குறைக்கிறது.
I know you told your friend you're not okay. Tell me what's wrong and why you never said you.